ஏக்கா பாத்தீங்களா, நம்ம ஊரே நான் பிறந்ததுல இருந்து இந்த மாதிரி பார்த்ததுல பாத்துங்க. எங்க பார்த்தாலும் லைட்டு தான், சீரியல் பல்பு தான், டிசைன் டிசைனா எதேதோ பண்ணியிருக்காவ. ஏதோ விளையாட்டு போட்டி நடக்குது. அடுத்த வாரம் தான் கல்யாணம். ஒரு வாரத்துக்கு முன்னாடில இருந்து ஜெகஜோதியா இருக்கேன் நம்ம ஊரு. ஏன் ஆமாப்ல, நானும் இது வரை இந்த மாதிரி பார்த்ததுல எந்த ஊர்லயும் பார்த்ததுல பாத்துக்க. இன்னொன்னு கவனிச்சியா, ஊர்க்காரங்க எல்லாத்துக்கும் மூணு வேலையும் அவங்க தான் சாப்பாடு போடுறாங்க இந்த கல்யாணம் முடிக்கிற வரையும். இதுக்கே ஒரு பாடம் இருக்கும்ல. ஏன் அது மட்டும் இல்ல, நம்ம இப்ப இங்க நின்றுட்டு இருக்கோம் பாத்தியா, இதுக்கு பின்னாடி ஒண்ணு இருக்கு பாரு. இது என்ன பிள்ளை இது? நானும் காலமரம் இருந்து பார்த்துட்டு இருக்கேன். ஆட்டோன்னு முதல்ல நினைச்சேன். உள்ள போய் பார்த்தா சவாரி கேட்க டிரைவரும் இல்லை, யாரும் இல்லை. தொட்டு பார்த்தா தான் தெரியுது இது அட்டை மாதிரி இருக்கு. இது என்ன இது? ஏக்கா இது பேர் உங்களுக்கு தெரியாதா? இதுக்கு தான் இந்த சரசு வேணுன்றது. ஏக்கா இது பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா போட்டோ பூத்துன்னு சொல்லுவாங்கக்கா. இவங்க அசல் மாதிரியே செட்டு போட்டிருப்பாங்க. நம்ம பிள்ளைங்க யாராவது வந்து செல்ஃபி எடுக்கணும், ஃபேமிலியோட நின்று போட்டோ எடுக்கணும் எடுத்துக்கலாம். இந்த பார்த்தீங்கன்னா என் தொப்பி, என் கண்ணாடி, காலை வரையில நிறைய போட்டோ இதுல இருந்து எடுத்துக்கலாம். அட குந்தாணியோடா, ஒரு போட்டோ எடுக்கிறதுக்கு இப்படி செலவு எடுத்து பண்ணி போட்டிருக்காங்களே. காசு கையில இருந்தா இப்படிதான் இருக்கும் போலயே. அம்பானிக்கு டஃப் கொடுப்பா போலயே.
ஏக்கா சுமதி அக்கா எப்படி இருக்கிய? ஏக்கா சரசக்கா நீங்களும் இங்கே இருக்கீங்களா? எப்படி இருக்கிய?
ஏ தம்பி சுரேஷ், எப்படி நல்லாச்சு உன்னை பார்த்து? நல்லா இருக்கியா? ஆ நான் நல்லா இருக்கேன். எனக்கு என்ன குறை? சரசு என்ன அவ்வளோ நல்லதா இருக்கா?
ஆ தெரியுமே, நீங்க ரெண்டு பேரும் ரெட்டை பிறவிகள் தானே, எங்க பார்த்தாலும் ஒன்னாதானே ஜோடியா இருக்கிய.
ஏய் ட்ரௌசர் போட்டுட்டு நீ எங்களுக்கு கிண்டல் பண்றியாக்கும்? எக்கா பாத்தியலா, எல்லாம் நீங்க கொடுத்த இடம் தான். ஏப்ல கம்முடி இது. நமக்கு அவனால காரியம் காரியம் ஆக வேண்டியது இருக்கு. அதனால அவன் பண்ற அட்ராசிட்டி எல்லாம் நம்ம சகிச்சுட்டு தான் ஆகணும். நீ கொஞ்சம் வாயை முடிட்டு இரு. மூஞ்ச சிரிச்சாப்புல வச்சுக்க, நான் பாத்துக்கேன். ஆ இப்படி வச்சுக்க மூஞ்ச. ஏன் சுரேஷ், அப்புறம் நான் உங்ககிட்ட ரொம்ப நேரம் கேட்கணும்னு இருந்தேன். அந்த கிஃப்ட் கொடுத்தேன் நீயே. அதுக்கப்புறம் மீனா ஏதாவது கால் பண்ணி பேசினாலா? என்ன பேசினா? அவன் விருப்பத்தை ஏதாவது சொன்னாலா?
இல்லக்கா, அவ வேண்டான்னு சொல்லல, வேணும்னு சொல்லல. ஆனா அவ என்கிட்ட நார்மலா எப்பவும் போலதான் பேசுறாக்கா. அதனால அவ மனசுல எதுவும் இல்லை. ஆனா எப்படியாவது நான் உள்ள பூந்துடுவேன். ஏன்னா அவளுக்கு என்ன பிடிக்கலன்னா அப்படியே செவுல்ல ரெண்டு அடிச்சிருப்பால. பிடிச்சதால தானே இந்த கிஃப்ட் எல்லாம் வாங்கிக்கிட்டா. ஃபோன் பண்ணி வேற சொன்னா ரொம்ப நல்லா இருக்குன்ட்டு. அதனாலதான்க்கா இங்க வந்தேன். உங்ககிட்ட ஒரு எட்டு சொன்னணும்ல, பக்கத்து ஊர் வரையும் வந்தேன் ஒரு சவாரிக்கு. அப்படியே உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
ஆனா சுரேஷ், நீ ரொம்ப கொடுத்து வச்சோம் நீ அந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா போயிட்டனா. இங்க பாத்தியா, நம்ம ஊரை மிடுமிடுக்கு ஃபுல்லா எல்லாம் அப்படியே பண்றவையா அட்ராசிட்டி தான் பாத்துக்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்த கதி போடுறாவ, இந்த போடு போடுறாவளே. அவையோட பொண்ணை மட்டும் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்க, பாத்துக்க, அடுத்த மகாராஜா நீ தான். என்ன என்ன இங்க சுரேஷ் கிட்ட குசு குசுன்னு பேசிட்டு இருக்காங்க? என்னதான் பேசிட்டு இருக்காங்கன்னு கேட்போம்.
ஏக்கா சரசக்கா, நீங்க என்ன பத்தி என்ன நினைச்சிட்டீங்க? ஆ, நான் மீனாவை காதலிக்கிறது அவகிட்ட இருக்கிற பணத்துக்காகவும் அந்தஸ்துக்காகவும் நினைச்சீங்களோ? உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன்க்கா. நீங்க இப்படி பேசுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஏக்கோ சுமதி அக்கா, நீங்களா சொல்லலாம்ல. ஆ, உங்களை என் அக்காவை நினைச்சுதானே என்ன நடந்தாலும் உங்ககிட்ட வந்து சொல்றேன். ஆ, இவங்க என்னடானா என்ன எப்படி சொல்றாங்க? அவ கல்யாணம் முடிச்சாலும் என் வீடு கூரையோ குடிசையோ அதுலதான் வந்து இருப்பா. ஆ, நீங்க வந்து இப்படிலாம் பேசாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. நான் வாரேன்.
பாத்தீங்களாக்கா, உங்க முன்னாடியே என்ன எப்படி பேசிட்டு போறேன்ட்டு. அட குரங்கு, எல்லாத்தையும் கெடுக்கிறதுக்குனே கூட சுத்திட்டு இருக்கியே. நான் இப்ப தானே சொன்னேன், கொஞ்சம் அமைதியா வாய மூடிட்டு இருன்ட்டு. ராமா.
ம் சுரேஷ் மனசுல எவ்வளோ ஆசை இருக்கு போல. ம், ஆனா இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு தேவையில்லாம நம்ம லைஃப்குள்ள வராங்கன்னு தெரியலையே. ம் வாட்ச் பண்ண வேண்டிய விஷயம். மேடம் இதோ வந்துட்டேன். எங்க அவன் எங்க அவன் சொல்லுங்க, நான் கேட்குறேன். ஆ யார் மேலே என்ன பழிய போடுறான்? என்னை பற்றி இந்த ஊருக்கே தெரியும். ஆ அவன் சொல்கிறத கேட்டு நீங்கள் வந்து என்ன என்கொயரி வேறு கூப்பிட்றீங்க. இப்போ அவன் எங்கே இருக்கான் காமிங்க. ஏய் என்ன போலீஸ்கிட்டயே முறுக்கிட்டு பேசுற? கையை காலை உடச்சி செல்லு தூக்கி போட்டுருவோம் பார்த்துக்கோ. சரி ஊரில் மரியாதையான குடும்பமாச்சு, கொஞ்சம் பொறுமையாக பேசிட்டு இருந்தா ரொம்ப தலைக்கு மேலே ஏறுற. என்கொயரின்னு கூப்பிட்டா வரணும், அது யாராக இருந்தாலும் சரி. பார் அவன் என் பின்னாடி தான் இருக்கிறான், முடிஞ்சா அவன் மேலே கை வச்சு பாரு பார்க்கலாம். என்ன மேடம் நீங்களே இப்படி பேசுறீங்க? நீங்களே உங்கள் வாயால் சொன்னீங்கல்ல ஊரில் பெரிய குடும்பம்ட்டு, அப்புறம் சரி அதை விடுங்க. I don't want to waste my time. சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன விசாரிக்கணுமோ விசாரிங்க. டேய் நீ உள்ள போடா. சரி சொல்லுங்கள் சார், இன்னைக்கு காலையில் கரெக்டாக ஒரு ஒம்பது மணி இருக்கும், அந்த டைமில் நீங்கள் எங்கே இருந்தீங்க? இன்னைக்கு காலையில் ஒம்பது மணிக்கு நான் கரெக்டாக தோட்டத்தில் இருந்தேன் மேடம். சரி சார் தோட்டத்தில் இருந்தீங்க, ஓகே. அதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா நீங்கள் அந்த டைமில் அங்கே தான் இருந்தீங்கன்ட்டு? உங்கள் தோட்டத்தில் ஏதாவது வீடியோ கேமரா ஏதாவது வச்சுருக்கீங்களா? இல்லை யாராவது பார்த்த ஆட்கள் யாராவது இருக்காங்களா? வீடியோ கேமரா இல்லை மேடம். பார்த்த மாதிரி காலையில் எல்லாரும் அவங்கவுங்க தோட்டத்தில் தண்ணி பாய்க்கிறது அதை தான் பார்த்துட்டு இருப்பாங்க, பார்த்துருப்பாங்களான்னு தெரியல மேடம். வேறு என்ன இருக்குது? இதை பாருங்க, நான் எதுக்கு கேட்குறேன்னா ஃபோன் ரெக்கார்டு இருக்குது சரிங்களா? இப்போ வந்து அவன் உங்ககிட்ட தான் பேசினானான்னு தெரியணும். அந்த நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா என்கேஜாக இருக்குது. அந்த ஆளுமே ஃபேக் ஆள், அந்த நம்பரும் ஒரு ஃபேக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்கள் இல்லைன்னு சொன்னாலும் நான் ஒத்துக்க முடியாது. இப்போ எனக்கு தேவை ஒரே ஒரு ப்ரூஃப் மட்டும்தான். நீங்கள் அந்த டைமில் யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்க? இல்லை வந்து அந்த பேசின ஆள் அவைலபிளாக இருக்காங்களா? இல்லை ஏதாவது மெசேஜ் பண்ணிட்டு இருந்தீங்களா? அந்த மெசேஜ் ப்ரூஃப் இருக்கா? அது இருந்தால் போதும். ஆ ஞாபகம் வந்துருச்சு. நான் என் அத்தை பொண்ணு மீனா கூட நான் பேசிகிட்டு இருந்தேங்க. ஒரு எயிட் ஃபிஃப்டி இருக்கும் அந்த டைமில் இருந்து நான் வந்து ஒரு நைன் ஃபார்ட்டி கிட்டத்தட்ட ஒரு முக்கால் ஹவருக்கு மேலே நான் பேசிகிட்டு இருந்தேன். நீங்கள் வேணால் என் கால் ரெக்கார்டு எடுத்து பாருங்கள். இல்லைப்பா கால் ரெக்கார்ட்ஸே மேனிப்புலேட் பண்ணுறாங்க. குயிக்காக நான் அது கேஸை க்ளோஸ் பண்ணணும். உங்ககிட்ட கொடுத்துருக்க ரிப்போர்ட்டை நான் டேரெக்டாக அந்த பொண்ணுக்கே கால் பண்ணிக்கிறேனே. உங்கள் நம்பர் சொல்லுங்கள், அந்த பொண்ணு நம்பர் சொல்லுங்கள். ஆ கடைசியில் எயிட் ஒன்னா? ஓகே.
என்ன ஃபோன் அடிக்குது? ஹலோ, யார் பேசுகிறது?
மேடம் நாங்கள் ஜி ஃபைவ் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறோம் மேடம்.
ஐயோ போலீஸா? சொல்லுங்கள், என்னாச்சு? எதுக்கு எனக்கு கால் பண்ணியிருக்கீங்க?
மேடம் நீங்கள் ஒன்றும் பதற தேவையில்ல. ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ரஞ்சித்ன்றவர் தெரியுமா?
ஆ தெரியும் மேடம், அவர் எங்கள் அத்தை பையன் தான். என்னாச்சு? இருக்காரா? என்னாச்சு? எதுக்கு நீங்கள் கால் பண்ணுறீங்க?
மேடம் நீங்கள் ஒன்றும் பதறாதீங்க, ஒரு சின்ன என்கொயரி தான். இன்னைக்கு மார்னிங் ஒரு எயிட் ஃபார்ட்டிலேருந்து ஒரு நைன் தேர்ட்டி வரையும் நீங்கள் அவர்கிட்ட பேசிட்டு இருந்தீங்கன்ற ஒரு ரெக்கார்ட் காமிக்கிறாரு, அது உண்மைதானா?
ஆமாம் மேடம், நாங்கள் பேசிட்டு தான் இருந்தோம். நைன் ஃபார்ட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். நைன் தேர்ட்டி வரையும் இருக்கும். ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பேசியிருப்போம். என்னாச்சு மேடம் சொல்லுங்கள், ரொம்ப பதட்டமாக இருக்குது. ஓகேவா?
ஆ thanks madam. ஒன்றும் இல்லை மேடம், ஒரு சின்ன என்கொயரி தான், நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. அவர் அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் கிளம்பி வந்துட்டு இருக்காரு. ஒரு சின்ன ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ கிராஸ் வெரிஃபை தான், வேறு ஒன்றும் இல்லை. Thank you.
என்ன இவன் போலீஸ் கேஸ் எல்லாம் நம்ம கிட்ட நம்பர் கொடுத்து பேச வைக்கிறான். என்ன ஆச்சுன்னு தெரியலையே. மொட்டையா இவங்க வந்து ஃபோன் பண்ணி இப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ரஞ்சித், ஏய் என்னடா ஆச்சு? திடீர்னு வந்து ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணி ஏதோ என்கொயரி நாங்கள், எனக்கு ஒன்றுமே புரியல. என்ன ஆச்சு? ஓ, நீ ஓகே தானே?
ஏய் எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, நீ பயப்படாத.
என் நம்பர்லாம் எதுக்கு நான் நீ அவங்க கிட்ட கொடுக்குற? ஏன் எதுக்கு? அவங்க பேர் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? உங்ககிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை.
ஏய் என்ன நம்பர் தானே, அவங்க என்ன உன் நம்பருக்கு சேவ் பண்ணி வச்சுட்டு மெசேஜை பண்ண போகிறாங்க? லூசு மாதிரி பேசுகிற. அன்றைக்கி நம்ம எல்லாம் வெளியில் சுற்றிட்டு இருந்தோம்ல, அப்போ வந்து ஒரு ஸ்கூலில் வச்சு ஒரு கேங்கு தண்ணி அடிச்சிட்டு இருந்தானுங்கள, அப்போ நான் அவனுக்கிட்ட இது பண்ணல. அப்போ அவனுங்க வந்து இந்த மாதிரி வந்து நான் தான் அவன் கூட்டாளி, திருடுறேன் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லியிருப்பானுங்க போல். அதுக்கு கூப்பிட்டு வச்சு என்கொயரி கேட்டாங்க. அந்த டைமில் நான் ஃபோன் பேசினதா சொன்னாங்க. நான் இல்லை அந்த டைமில் வந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தேன்னு சொன்னேன். அதுக்கு அவங்க ப்ரூஃப் கேட்டாங்க, அவ்வளோதான். ஓகேவா? நீ ஃப்ரீயாக விடு, நான் கிளம்பி வந்துட்டு இருக்கேன். நாளைக்கு வந்து நம்ம தெளிவாக பேசலாம். ஊரில் இருக்க எல்லார்கிட்டையும் வம்பு வலிப்பான் போல. ம் சரி, நாளைக்கு வரட்டும், முழுசாக கேட்போம் என்ன பிரச்சனைன்ட்டு. டியர் வியூவர்ஸ், நீங்களும் வெயிட் பண்ணுங்கள் நாளைக்கு வரைக்கும். அவன் என்ன தான் சொல்கிறான்னு பார்ப்போமே. Thanks for வாட்சிங்.